பணத்தை வைத்து எந்த பொருளை அதிகமாக வாங்கினால் நம்முடைய வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த வாசத்திற்கு மகாலட்சுமி நம்முடைய வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பாள். மகாலட்சுமிக்கு பிடித்தமான லவங்க வாசனை தான் அது. கிராம்பு என்றும் சொல்வார்கள். இந்த கிராம்பை மாதந்தோறும் மளிகை ஜாமானத்தோடு சேர்த்து வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கிராம்பை பணம் கொடுத்து வாங்குவதன் மூலம் உங்களுக்கு நஷ்டம் எதுவும் ஏற்படாது. அதன் மூலம் அதிகப்படியான லாபம் கிடைப்பதற்கு நிறையவே வாய்ப்புள்ளது. இந்த கிராம்பை எப்படியெல்லாம் பயன்படுத்தினால் நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி நிலைத்து நிற்பாள். உங்கள் வீட்டில் தினந்தோறும் தீபம் ஏற்றும் பழக்கம் கட்டாயம் இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் எத்தனை தீபத்தை ஏற்றுகிறீர்களோ அத்தனை விளக்குகளிலும் நல்லெண்ணெயில் 2 கிராம்பை போட வேண்டும். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு, குபேரர் விளக்கு, இப்படி உங்கள் வீட்டில் ஏற்றக்கூடிய எல்லா வகையான விளக்கிலும் நல்லெண்ணெயில் 2 கிராம்பு சேர்த்து தீபம் ஏற்றினால் அது வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். அதாவது அந்த கிராம்பு நல்லெண்ணெயில் ஊற ஆரம்பிக்கும். அந்த தீபம் எரியும் போது கிராம்பின் லேசான வாசனை வீடு முழுவதும் பரவ ஆரம்பிக்கும். இந்த கிராம்பின் வாசனைக்கு கட்டாயம் எதிர்மறை ஆற்றலானது விலகப்பட்டு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கப்பட்டு மகாலட்சுமி நிரந்தரமாக நம் வீட்டில் குடிகொள்ள இது ஒரு நல்ல வழிபாட்டு முறையாக சொல்லப்பட்டுள்ளது. உங்களால் அந்த கிராம்புகளை விளக்கில் போட்டு தீபம் ஏற்ற முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை. தீபம் ஏற்றுவதற்கு நல்லெண்ணெயை ஒரு பாட்டிலில் ஊற்றி வைத்திருப்பீர்கள் அல்லவா? அந்த பாட்டிலுக்குள் 4-5 கிராம்பை போட்டு கொள்ளலாம். எந்த ஒரு தவறும் கிடையாது. அந்த எண்ணெயை ஊற்றி தினந்தோறும் தீபம் ஏற்றி பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் மண் அகல் விளக்கு தீபம் ஏற்றும் பழக்கம் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, வீட்டு பூஜை அறையில் சிறிய மண் அகல் விளக்கை வைத்து அதில் 2 கிராம்புகளை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு நிற விளக்கு திரி கடைகளில் விற்கிறது. அதை வாங்கி தீபத்தில் போட்டு தீபம் ஏற்றுவது மேலும் பணவரவை தரும். 2 கிராம்பை எடுத்து நீங்கள் காசு சேமித்து வைத்திருக்கும் உண்டியல் அல்லது டப்பா, பர்ஸ், பீரோ, தங்க நகைகள் வைத்திருக்கும் பெட்டி, வீட்டின் அலமாரிகளில் ஒரு சிறிய கிண்ணத்தில் போட்டு கிராம்பை திறந்தபடி வைக்கலாம். வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து கொண்டே இருக்கும். 11 கிராம்புகளில் நூலில் மாலையாக கட்டி பூஜை அறையில் மகாலட்சுமியின் படத்திற்கு மாலையாக போட்டும் வைக்கலாம். மற்றொரு 11 கிராம்புகளை கட்டி நிலவாசப்படியில் ஆணியில் மாட்டி வைக்கலாம். இந்த கிராம்புகளை எல்லாம் மாதத்திற்கு ஒரு முறை அல்லது 2 மாதத்திற்கு ஒரு முறை மாற்றினால் கூட போதும்.
இப்படியாக கிராம்பை நம்முடைய வீட்டில் அதிகமாக புழக்கத்திற்கு கொண்டு வரலாம். கிராம்பு வாங்குவதற்கு என்று சில ரூபாய் செலவு செய்தால் அதில் தவறு ஏதும் கிடையாது. நீங்கள் கிராம்பு வாங்க செலவு செய்யும் பணத்திற்கு 10 மடங்கு அதிகப்படியான லாபம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் உங்களுடைய வீட்டிலும் தீபம் ஏற்றும் போது நல்லெண்ணெயில் 2 கிராம்பை போட்டு ஏற்றித்தான் பாருங்களே. எல்லாருடைய வீட்டிலும் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்ய வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்துதான் இந்த பதிவு உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது. உங்களுக்கு இருக்கும் எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு இந்த பரிகாரம் செய்ய உங்களுக்கு கடுகு எண்ணெய், பஞ்சத்திரி, விளக்கு இது போன்ற பொருட்கள் தேவைப்படும். இந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் கோவிலுக்கு செல்லுங்கள். அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, பிள்ளையார் கோவில், அம்மன் கோவில், சிவன் கோவில், பெருமாள் கோவில் இது போன்ற எந்த கோவிலாக இருந்தாலும் அங்கு செல்லலாம். அந்த கோவிலில் விளக்கு ஏற்றுவதற்காக இருக்கும் இடத்தில் அகல் விளக்கை வைத்து கடுகு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அப்படி எங்கள் திரி போட்டு தீபம் ஏற்றும் போது அந்த விளக்கில் ஒரு முக்கியமான பொருள் ஒன்று சேர்க்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் அனைத்தையும் தீர்க்கப் போகிறது. நீங்கள் அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றுவதற்கு முன்பு அதில் மொட்டுடன் இருக்கக்கூடிய கிராம்பு ஒன்றை போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். அதன் பின் கோவிலிலேயே ஒரு இடத்தில் அமர்ந்து ஒரு 5 நிமிடம் மனதார கடவுளை நினைத்து எனக்கு இருக்கும் கடன் சுமையை குறைப்பதற்கு ஏற்றாற்போல் நல்ல வருமானத்தை தர வேண்டும் என்று மனம் முருகி வேண்டிக் கொண்டு தியானம் செய்யுங்கள். கடவுளிடம் அமர்ந்து மனம் முருகி வேண்டிக் கொண்ட பின் நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க செல்லலாம். இப்படி 48 நாட்கள் இந்த விளக்கை தொடர்ந்து ஏற்றிக்கொண்டே வந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை தீரும், அளவிற்கு வருமானம் அதிகரிக்கும் என சாஸ்திரங்களும் வேதங்களும் கூறுகின்றனர். தினமும் 48 நாட்கள் கோவிலுக்கு சென்று இந்த விளக்கை ஏற்ற முடியாதவர்கள் வீட்டிலேயே பூஜை அறையில் வைத்து இந்த விளக்கை ஏற்றி வரலாம். ஆனால் கோவில் சென்று இந்த விளக்கை ஏற்றுவது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். இந்த எளிமையான விளக்கு பரிகாரத்தை மட்டும் தொடர்ந்து 48 நாட்கள் செய்து வந்தால் போதும். உங்களுக்கு இருக்கும் எவ்வளவு பெரிய கடன் சுமையாக இருந்தாலும் சரி, சிறிது சிறிதாக குறையத் தொடங்கும். அதற்கேற்றாற்போல் உங்களின் வருமானம் பல வழிகளில் அதிகரிப்பதை உங்களால் உணர முடியும். மேலும் இந்த பரிகாரம் செய்ய ஆரம்பித்த நாட்களிலிருந்து நீங்கள் வாங்கும் கடனை குறைத்து கொள்ள தொடங்குங்கள். இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவுவதற்கு இன்னும் சிறப்பானதாக இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு அந்த பரிகாரத்தை செய்து வாருங்கள். உங்களுக்கு நல்ல பலனே கிடைக்கும்.
மேலும் கொடுத்த பணம் திரும்பி வராமல் இழுபறியில் இருந்தால் மகாலட்சுமியை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். 11 அல்லது 21 என்ற எண்ணிக்கையில் கிராம்புகளை எடுத்துக்கொண்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கும் பொழுது சேர்த்து அவற்றை எரித்தால் வரவேண்டிய பணம் வசூலாகிவிடும். பின்னர் மகாலட்சுமியின் மந்திரங்களை உச்சரித்து வழிபட வேண்டும். இவ்வாறு செய்தால் உங்களுடைய பிரச்சனைகள் உடனே தீரும் என்பது ஐதீகம். வெற்றிக்கான பயணத்தை நோக்கிய சமயத்தில் அந்த விஷயங்கள் வெற்றியுடன் முடிய நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது 2 கிராம்புகளை வாயில் போட்டுக்கொள்ள வேண்டும். பின்னர் நீங்கள் செல்லக்கூடிய வெற்றிக்கான இடத்தில் சில கிராம்புகளை எரித்து இஷ்ட தெய்வத்தை வணங்கினால் ஜெயம் நிச்சயம் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. மற்றும் 21 செவ்வாய்க்கிழமைகள் அனுமனுக்கு அவருக்கு உகந்த மல்லிகை எண்ணெயால் தீபம் ஏற்றி அனுமன் சாலிசாவை படித்து பின்னர் 2 கிராம்புகளை அந்த தீபத்தில் எரித்து விட வேண்டும். பின்னர் உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுமனிடம் சொன்னால் நிச்சயம் நல்லது நடக்கும். உழைப்புக்கேற்ற முழு நம்பிக்கையுடன் செய்து வந்தால் பலன்களும் அதிகம்தான். கிராம்பை விளக்கில் எரிப்பதால் அதிலிருந்து வரும் மணமானது தெய்வீகத்தன்மையை பெறுகிறது. கிராம்பிற்கு இருக்கும் வசிய சக்தி நம்முடைய வேண்டுதல்களை பலிக்கச் செய்கிறது. மருத்துவத்திலும் கிராம்பு அதிகமான நன்மைகளை கொடுக்கக்கூடியது. கிராம்பு பணத்தை ஈர்ப்பதில் முதலிடம் வகிக்கிறது. ஒரு சில கிராம்புகளை பணம் இருக்கும் இடத்தில் வைத்துவிட்டால் அந்த இடத்தில் பணம் செழிக்கும் என்பது ஐதீகம். எப்போதும் கிராம்பை உங்கள் மணிப்பரசில் வைத்துக் கொள்ளுங்கள். பணம் தடை இல்லாமலும் பரிசு. மற்றும் நீங்கள் தேடிக்கொண்டிருந்த ஒரு நிறுவனத்தில் நேர்காணலுக்கு செல்லும் போது அதில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். உங்கள் விருப்பத்தை அடைய வீட்டிலிருந்து புறப்படும் போது 2 கிராம்புகளை வாயில் போட்டுக்கொண்டு செல்லவும். நேர்காணல் நடைபெறும் இடத்தை அடைந்ததும் கிராம்புகளை வெளியே துப்பிவிடவும். நேர்காணலுக்கு உள்ளே நுழையும் போது உங்களுக்கு பிடித்த கடவுளை தியானியுங்கள். இந்த பரிகாரம் உங்களுக்கு வேலையை உறுதி செய்யும், நேர்காணலில் வெற்றியையும் கொடுக்கும். நீங்கள் உங்கள் அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் மேம்படுத்த விரும்பினால் கற்பூரத்தை இப்படி பயன்படுத்துங்கள். ஒரு செம்பருத்தி பூவின் அருகில் கற்பூரத்தை வைக்கவும். பிறகு கற்பூரமேற்றி செம்பருத்தி பூவை துர்க்கை தேவியின் பாதத்தில் வைக்கவும். இப்படி செய்தால் செல்வம் பெருகும். இரவில் கற்பூரத்தையும் கிராம்புகளையும் சேர்த்து எரியுங்கள். உங்கள் பணப்பை எப்போதும் நிறைந்திருக்கும். கற்பூரத்தில் விருப்பத்தை நிறைவேற்றும் தெய்வீக சக்தி உள்ளது. பிரார்த்தனைகளுடன் உங்கள் விருப்பங்களை தெரிவித்த பிறகு நீங்கள் கற்பூர ஆரத்தி செய்தால் உங்கள் விருப்பம் நிச்சயமாக நிறைவேறும். கற்பூரம் மற்றும் கிராம்பு, 2 ஏலக்காய் என்று மூன்றும் தீய சக்திகளை விரட்டும். இதற்கு ஒரு கற்பூரம், ஒரு பச்சை ஏலக்காய் மற்றும் 5 கிராம்புகள் தேவை. அவற்றை ஒரு பாத்திரத்தில் வைத்து எரிக்கவும். முதலில் இதை பூஜை அறைக்கு எடுத்துச் செல்லுங்கள். பின்னர் அதை உங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலைக்கும் கொண்டு செல்லுங்கள். இப்படி செய்தால் வீட்டில் ஏதாவது எதிர்மறை இருந்தாலும் நீங்கிவிடும், அமைதி நிலவும். கற்பூரம் எதிர்மறை ஆற்றல்களை வெற்றிகரமாக விரட்டுகிறது.
வீடு அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீது ஏதேனும் திருஷ்டி இருந்தால் வீட்டில் கற்பூரம் மற்றும் கிராம்பு எரிப்பதன் மூலம் இது தீரும். இவ்விரண்டையும் எரிப்பதனால் நோயற்றவரின் உடம்பிலிருந்து நோயை விரட்டலாம். இதனால் அவரது ஆரோக்கியமும் மேம்படும். கற்பூரம் வீட்டில் நறுமணத்தை பரப்பும். மேலும் வளிமண்டலத்தை சுத்தப்படுத்துவதோடு கொசுக்களையும் தடுக்கிறது. கற்பூரத்தையும் கிராம்பையும் வீட்டில் வைத்திருப்பது தம்பதிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடையே உள்ள தவறான புரிதல்கள் மற்றும் வாக்குவாதங்களை தீர்த்து வைக்கும். கற்பூரம் மனதை தெளிவுபடுத்துகிறது. எனவே மோதல்களின் வாய்ப்பை குறைக்கிறது. திருமண குழப்பங்கள் தீர்வதற்கு தினமும் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் பித்தளை கிண்ணத்தில் கற்பூரம் ஏற்றவும். நீங்கள் அறையின் மூலைகளில் 2 கற்பூரத்தை வைத்து எரிக்கவும். அது சண்டையிடும் தம்பதிகளுக்கிடையே நல்லெண்ணத்தை ஏற்படுத்துகிறது. இரவில் கற்பூரம் மற்றும் கிராம்புகளை எரிப்பதால் தடைகள் நீங்கும், காரியம் வெற்றி பெறும். அதுபோல் 6 கற்பூர துண்டுகள் 36 கிராம்புகளும் எரித்தால் திருமண தடை நீங்கும். உங்கள் சமையல் அறையில் வாஸ்து தோஷம் இருந்தால் ஒரு வெள்ளி கிண்ணத்தில் சிறிது கிராம்பு மற்றும் கற்பூரத்தை எரிக்கவும். இதை தினமும் செய்து வந்தால் லட்சுமியின் அருள் எப்போதும் உங்கள் வீட்டில் இருக்கும். பணத்திற்கும் பஞ்சம் இருக்காது. மேலும் கற்பூரம் அல்லது படிகாரங்களை குளியல் அறையில் அல்லது பிரதான கதவுக்கு அருகில் வைத்திருப்பது தீய சக்திகளை வெளியேற்றும். இது வாஸ்து தோஷத்தை நீக்குகிறது. இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ முழுமையாக கேட்ட உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. வணக்கம்.